மெய்யன்பர்களே, நம்முடைய சிவாச்சாரிய பெருந்தகை இப்பொழுது வேண்டுகிறார். அம்மா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆளுயிர்க்கெல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கி வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஒப்பற்ற நிலையை நாம் பார்க்கின்றோம். மெய்யன்பர்களே, இன்னும் சற்று நேரத்திலே நாம் மிக அற்புதமாக நாம் அந்த குடமுழுக்கு விழாவினை
இப்போது நாம் அவளோடு எதிர்பார்க்கக்கூடிய மகா கும்பாபிஷேகமானது இதோ.
மகா கும்பாபிஷேகம் வர்ண பகவான் காட்சியளித்து விட்டார். ஆகையினாலே இப்பொழுது பூமாலை சாற்றுகின்றார் நம்முடைய ஒப்பற்ற சிவாச்சாரியார். வருந்தி வருந்தி வேண்டினார். அப்படி வேண்டி அழகாக இப்பொழுது கலசத்தை கையிலே எடுத்து அழகாக நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கும்பாபிஷேகமானது நடைபெறும். மிக அற்புதமாக அந்த கலசத்தை எடுக்கின்றார். ஹரஹர நம பார்வதி
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
மகாதேவா. இப்ப கும்பாபிஷேகம் நடைபெறும். மகாதேவா, நாடுடைய சிவனே போற்றி, என்னாட்ட இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவண்ணா போற்றி, காவாக்கால திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. குவளைக்கண்ணி கூரங்காண்க அவளும் தானும் உடனே காண்க. ரொம்ப அற்புதங்க. அந்த சிவாச்சாரியா பெருந்தகை நம்முடைய கருட பகவானினுடைய வேண்டுதலுக்காக வருந்தி வேண்டினார். அவர் வந்து காட்சி கொடுத்த பிறகுதான் அந்த திருமஞ்சன நீரை கையில் எடுத்தார். மிக வேண்டுதலோடு உங்களுடைய சிங்கமா காளி கொஞ்சம் தடையாக இருந்தாலும் கூட வந்து அருள் பாலித்து விட்டார். மிக அற்புதமான இந்த குடமுழுக்கு விழாவிற்கு நிறைய பொருள் கொடுத்திருப்பீர்கள், வாரி வழங்கி இருப்பீர்கள், பொருள் உள்ளவர்கள் பொருள் கொடுத்திருப்பீர்கள், அப்படி முடியாதவர்கள் உடல் உழைப்பு கொடுத்திருப்பீர்கள். இதற்கும் ஒரு செய்தி உண்டு மெய்யன்பர்களே. ஒருவர் ஜோதிடம் பார்ப்பதற்காக சென்றார். அப்படி பார்க்கும்போது ஜோதிடர் என்ன சொன்னார் தெரியுமா? இன்று போய் நாளை வா என்று. அப்படி இன்று போய் நாளை வரும் பொழுது